இன்பமே நல்கும் திருவருட்கருணை. பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது, முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிழர், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்ற திருமூலரின் வரிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். தேடி படித்து தெளிவடைய வித்திட்ட சீர்மிகு சிரவையாதீன குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் மயிலம் பொம்மபுராதீன குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த அரங்கை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் புதுச்சேரி மாநிலத்தினுடைய முதல்வர் அவர்களையும் ஆளுநர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் வணங்கி ஆன்றோர் சான்றோர் ஆகிய அத்துணை பேருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடடா, மறந்து விட்டேனே, நாளைய தலைவர்களான இன்றைய மாணவர்களே, உங்களுக்கும் பணிவான வணக்கம். அசைத்தல், அறைதல், இசைத்தல், இயம்புதல், உரைத்தல், உளறுதல், எண்ணுதல், ஓடுதல், கத்துதல், கரைதல், கதைத்தல், கழறுதல், குழறுதல், குயிலுதல், குயிற்று, குயிலுதல் என்று பல்வேறு பெயர்கள் இருக்கின்றன. சொல்லுதல் என்ற ஒரு சொல்லுக்கு சொன்னால் நம்ப மாட்டீர்கள், சொல்லுதல் என்ற ஒரு சொல்லுக்கு இணையாக நம்முடைய தமிழ் மொழியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட சொற்கள் இருக்கின்றன என்பது உண்மை. அத்துணை சொல் ஆழம் மிகுந்த தமிழ் மொழியை எனக்கு பரிசளித்த, தமிழோடு விளையாட வாய்ப்பளித்த தமிழ் அன்னையை போற்றி எனது சிந்தைக்குள் சொல்பதிக்க விழைகின்றேன். சிந்தனையை தொடங்குகின்றேன். சிவபெருமான் பெரும்பாலும் பத்மாசன நிலையில் அமர்ந்திருப்பதை பார்த்திருக்கிறோம். ராமாயணத்தில் ராமர் சீதையை திருமணம் செய்வதற்காக தனுராசனம் செய்து உடல் பலம் பெற்று வில்லை ஒடித்ததாக சொல்லப்படுகிறது. புத்தரும் மகாவீரரும் வஜ்ராசன நிலையில், அதாவது யோக நிலையில் அமர்ந்து கடுந்தவம் செய்து ஞானம் பெற்றிருக்கிறார்கள். அதே போல இயேசுநாதரும் முகமது நபி அவர்களும் கூட கடுந்தவம் இருந்து ஞானம் பெற்றிருக்கிறார்கள் என்றெல்லாம் பார்த்திருக்கிறோம். ஏன் இன்றும் கூட நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் தினந்தோறும் தங்களுடைய பிரார்த்தனைகளை வஜ்ராசன நிலையில் அமர்ந்துதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிந்து சமவெளி நாகரிகம் தொட்டு இன்று வரை இந்த யோகா என்னும் கலையை பற்றி பல்வேறு வரலாறுகளை, ஆதாரங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். ஏன் நம்முடைய பண்டைய முனிவர்கள், சித்தர்கள் கூட யோகாசனம் செய்துதான் அதிக காலம் நோயின்றி வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? இன்றல்ல நேற்றல்ல, மனித குலம் தோன்றி சிந்திக்க தொடங்கிய நாள் முதலாகவே யோகா என்னும் கலை நம்மிடையே இருந்து வந்திருக்கிறது என்பதனை உணர்ந்து கொள்ள முடிகிறது. மனித உடம்பை தமிழில் மெய் என்று சொல்லுவார்கள். மெய் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? மெய் என்ற சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கு. உண்மை என்று பொருள்படுகிறது, நிலைத்தது என்று பொருள்படுகிறது. கவனிங்க, இப்ப உங்ககிட்ட ஒரு கேள்வி.
மெய் என்ற சொல்லுக்கு உண்மை, நிலைத்ததுன்னு எல்லாம் பொருள். நாம மனித உடலை மெய்ன்னு சொல்றோம். ஒரு பழைய பாடல் இருக்கு, காயமே இது பொய்யடா. அதாவது இந்த மனித உடல் நிலையானது கிடையாது, பொய்யானதுன்னு இந்த பாடல் சொல்லுது. சரி, இந்த உடல் நிலையில்லாததுன்னு வச்சுக்கிட்டோம்னா ஏன் நம்முடைய தமிழில் நிலையானது என்று பொருள் பெறக்கூடிய மெய் என்ற சொல்லை இதற்கு உரித்தாக்கி இருக்கிறார்கள்? ஏன் மெய்யில் குறிப்பிட்டிருக்கிறார்கள்? அப்போ அந்த தமிழ் வழக்கு பொய்யாகுமா? இல்லை, நம்முடைய உடலை உண்மையாகவே நிலையானதாக மாற்றிவிட முடியுமா? மரணத்திலிருந்து விடுபட இயலுமா என்ற கேள்விகளை எல்லாம் நான் முன்வைக்கிறேன். சரி, இந்த சிக்கலான கேள்விகளுக்கு நானும் பதில் சொல்லி மாட்டிக்கல, நீங்களும் பதில் சொல்ல வேண்டாம். ஏன்னா பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய திருமூலர் இதற்கு மிகச் சிறப்பான பதிலை திருமந்திரத்தில் பதிவு செய்திருக்கிறார். சாரீர சுத்தி உபாயம் என்று திருமந்திரத்திலே ஒரு பகுதி இருக்கிறது. இப்போ நம்முடைய மனசு பாதிக்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த வேலையும் செய்ய முடியாது. மனம் எப்படி பாதிக்கப்படுகிறது? உடல் பாதிக்கப்பட்டால் மனம் பாதிக்கப்படுகிறது. அப்போ இந்த உடலை பேணி பாதுகாப்பதுதான் மனதை பாதுகாப்பதற்கான வழி என்று திருமூலர் சொல்லி இருக்கிறார். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று பாடுகின்றார். இந்த உடம்பை சிதறுகின்ற மண்பாண்டம், ஓலை குடிசை என்றெல்லாம் இழிவாகவும் பழித்தும் வெறுத்தும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏன் திருமூலர் கூட இப்படித்தான் நினைச்சாராம். சொல்றாரு, உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனேன்னு சொல்றார். இந்த உடம்பிற்குள்ள இறைவன் கோயில் கொண்டிருக்கிறார்னு சொல்றார். நாம கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போகும்போது நல்லா குளிச்சு புத்தாடைகளை எல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே பளிச்சுன்னு போவோம். பார்த்தா கண்ணே கூசும், அந்த அளவுக்கு போயிட்டு இருப்போம். ஆனா திருமூலர் என்ன சொல்றார்? இறைவன் நம்முடைய உடலுக்குள் மனதில் இருக்கிறார்னு சொல்றார். அவர் இருக்கிற இடத்தை தூய்மை செய்யறமான்னு கேட்டா அது கேள்விக்குறிதாங்க. உள்ளத்தை தூய்மை செய்வதில் நாம் கொடுப்பதில்லை முக்கியத்துவம், உடலை தூய்மை செய்வது புற தூய்மைக்கு தான் நாம் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த முக்கியத்துவத்தை அகத்தூய்மைக்கும் நாம் வழங்கிட வேண்டும். இப்போ திரைப்படத்தை பத்தி பேசலாமா, சினிமா பத்தி பேசலாமான்னு கேட்டா நிறைய கருத்துக்களை சொல்லுவோம். ஒரு காரு பைக்கை பத்தி பேசலாம்னா நான் ஒண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன். இல்ல, இதை விட அதுதான் சிறப்பானதுன்னு விவாதம் பண்ற அளவுக்கு நமக்கு நிறைய தெரியும். ஒரு உணவு சாப்பிடலாம்னு நினைச்சா இந்த உணவகத்துக்கு போனா இங்க போலான்னு நிறைய பேசுவோம். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பற்றி தெரிந்து வைத்திருக்கிற அளவிற்கு எல்லாவற்றிற்கும் அடித்தளமான இந்த உடம்பை பற்றி நாம் தெரிந்து வைத்திருக்கிறோமா? உடம்பை பற்றிய அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் நேரம் ஒதுக்குகிறோமா? கிடையாது. இனியும் அந்த நேரம் ஒதுக்காவிட்டால் சர்க்கரை நோயுடன் பெயர் தெரியாத பல நோய்கள் நம்முடைய வீட்டு முகவரியை வாங்கிக் கொண்டு பஸ்ஸில் ஏறி நேராக வாசல் வந்து கதவை தட்டும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. இன்று சென்ற நூற்றாண்டை விட இன்று மக்கள் தொகை அதிகரித்திருக்கிறது, மருத்துவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள், மருத்துவமனைகள் அதிகரித்திருக்கின்றன, மருந்துகள் அதிகரித்திருக்கின்றன. இவ்வளவு வளர்ச்சி கண்டுட்டோமே, அப்ப என்ன ஆகணும்? எல்லா நோய்களும் ஒழிந்து விட வேண்டும் அல்லவா? நோயற்ற வாழ்வை நாம் வாழ வேண்டும் அல்லவா? ஆனால் நாளும் நாளும் நோய்களும் பெருகிக் கொண்டுதான் இருக்கின்றன. ஏன்? ஒரு நோய் வருது, அந்த நோயை சரி செய்வதற்காக அரும்பாடுபட்டு ஒரு மருந்து தயாரிக்கப்படுகிறது. அந்த மருந்தை உண்டால் என்னென்ன பக்க விளைவுகள் வரும் என்று ஆராய்ந்து அந்த பக்க விளைவுகளை சரி செய்வதற்காக இரண்டு புதிய மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன. இப்படியெல்லாம் தயார் செய்து அந்த புது மருந்துகளை நோயாளிக்கு கொடுத்தால் பிறகு அதனை உண்டுவிட்டு ஏதோ புரியாத பெரிய ஒரு பக்க விளைவு வந்து விடுகிறது. சரி, இனி இந்த மருந்தை கொடுக்க கூடாது என்று தடை செய்து விடுகிறார்கள். ஆனால் கவலை என்னவென்றால், அப்படி பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஒரு ஒரு சில மருந்துகள் இன்றும் நம்முடைய நாட்டில் நம் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற மருந்து கடைகளில் சில விற்பனையாகி கொண்டுதான் இருக்கின்றன. அப்படிப்பட்ட மருந்துகளை நோய் தீர்க்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு வாங்கி உட்கொண்டு விட்டு அதற்கப்புறம் அந்த மருந்தை தயாரித்த கம்பெனியாரே நினைத்தாலும் கூட தீர்க்க முடியாத அளவிற்கு புற்றுநோய் முதலிய கொடிய நோய்களை நமக்கு நாமே பரிசளித்துக் கொண்டிருக்கிறோம். சரி, திருமூலர் என்ன சொல்றார்? உடம்பை பேணி வளர்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். உடம்பை வளர்க்கும் வழிமுறைகளை அறிந்து அதனை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். என்ன வழிமுறைகள் இருக்குங்க? வந்த நோயை தீர்க்கிறதுக்கு ஆயிரம் மருந்துகள் கண்டுபிடிக்கிறோம். ஆனா இந்த மருந்து சாப்பிட்டு உடல் நலம் சரியா போயிட்டா கூட உடல் பாதிக்கப்பட்டது, நாம் துன்பப்பட்டது மறந்து போகுமா? இல்லாமல் ஆய்விடுமா? அப்போ நோய் வருவதற்கு முன்னாலேயே தடுத்துக் கொள்ள வேண்டும். இதை எப்படி செய்வது? வருவதற்கு முன்னாலே எப்படி தடுக்க முடியும்? அதற்கு வழி இருக்கிறதா என்று கேட்டால் ஒரு சால சிறந்த வழி இருக்கிறது. அதுதான் நண்பர்களே நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த யோகா. இந்த கருத்தை பல்வேறு நாட்டினரும் ஏற்றுக்கொண்டனர். அதனால் தான் இன்று உலகெங்கிலும் பல நாடுகளில் யோகாசனத்தை மட்டுமே பயிற்றுவிப்பதற்காக பல பயிற்சி சாலைகளும் ஏன் பல்கலைக்கழகங்கள் கூட திறக்கப்பட்டிருக்கின்றன என்றால் இதன் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். திருமூலர் திருமந்திரத்திலே அட்டாங்க யோகம் என்பதை பற்றி பதிவு செய்கிறார்.
இன்னைக்கு நாம அஷ்டாங்க யோகம் என்று குறிப்பிடுகிறோம். அந்த அட்டாங்க யோகத்தை நாம் பயின்று அதன் வழி நம்முடைய உடலை வலிமையாக்க முடியும், உள்ளத்தை வலிமையாக்க முடியும். அட்டாங்க யோகத்தில் எட்டு உறுப்புகள் இருக்கின்றன. அது என்ன? யமம், நியமம், ஆதனம், அதாவது ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்று எட்டு நிலைகள் இருக்கின்றன. இப்போ நீங்க ஆசனம் செய்றீங்க, நிறைய யோகாசனம் செய்றீங்க, பலர் பேசி கேட்டிருப்பீங்க, யோகாசனம் செய்யணும்னா இயம நியமத்துடன் இருக்க வேண்டும்னு. அதென்னப்பா இயம நியமம்? இயமம்னா என்ன, நியமம்னா என்ன? திருமூலர் சொல்றார், இயமம் என்றால் தீது அகற்றல் என்று பொருள், நியமம் என்றால் நன்மைகளை கடைபிடித்தல் என்று பொருள். அதென்ன, முதல்ல மைனஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிளஸ் பண்ண சொல்றாரு. இதற்கான காரணம் என்ன? தீய எண்ணங்கள் நம்முடைய மனதில் நிறைந்திருந்தால் நன்மைகள் எதையும் மனதில் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. அதனால்தான் முதலில் தீய எண்ணங்களை, தீய செயல்பாடுகளை எல்லாம் அகற்றிவிட்டு பிறகு நன்மைகளை கொண்டு நம்முடைய உள்ளத்தை நிறைக்க வேண்டும் என்று திருமூலர் சொல்லுகிறார். இப்படி இந்த இரண்டையும் கடைபிடிச்சோம்னா ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி உள்ள போகலாம். அப்பதான் இந்த ஆசனங்களை செய்ய முடியும். அதை நீங்க அழகா செஞ்சுட்டீங்க. ஆசனங்களை பற்றி நான் பெரிதாக பேசுவதற்கு ஒன்றுமில்லை. அடுத்ததாக பிராணாயாமம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. இந்த பிராணாயாமம் என்பது சொன்னா சுலபமா இருக்கும், மூச்சு பயிற்சி தானே. மூக்கினுடைய ஒரு துளையை அடைத்து விட்டு மூச்சை இழுத்து அடக்கி வைத்து இன்னொரு துளை வழியா விடுறது தானே. இதை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்குன்னா, திருமூலர் சொல்லுகிறார், இதை பற்றி பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. இதை பற்றி ஒரு ரூல்ஸ் மாதிரி கொடுக்கிறார் திருமூலர். என்ன சொல்றாரு? இந்த மூச்சை நாம் இழுக்கிறோம், அது எவ்வளவு வினாடிகள் இழுக்க வேண்டும், அந்த மூச்சை அடக்கி வைக்கிறோம், அது எவ்வளவு வினாடிகள் இருக்க வேண்டும்னு திருமூலர் பதிவு செய்கிறார். மூச்சை இழுப்பதற்கு பூரகம் என்று பெயர். பதினாறு வினாடிகள் மூச்சை இழுக்கணுமா? இதற்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன், யாரும் தயவு செஞ்சு இப்போதைக்கு முயற்சி பண்ணி பார்க்காதீங்க, கடைசியா அது ஏன்னு சொல்றேன். உள்ளே இழுப்பதற்கு பூரகம் என்று பெயர். பதினாறு வினாடிகள் இழுக்க வேண்டும். அதனை அடக்கி வைத்திருப்பதற்கு கும்பகம் என்று பெயர். அது எவ்வளவு வினாடி? அறுபத்தி நான்கு வினாடிகள் அந்த மூச்சை அடக்கி வைத்திருக்க வேண்டுமாம். பிறகு அந்த மூச்சை வெளியே விடுவதற்கு ரேசகம் என்று பெயர். முப்பத்தி இரண்டு வினாடிகள் மூச்சை வெளியே விட வேண்டுமாம். இது எப்படி பண்றது? நேரா இன்னைக்கு போன உடனே இவ்வளவு வினாடிகள் முயற்சி பண்ணேன்னு சொன்னா அது எப்படி தெரியுமா? ஒரு குழந்தை பிறந்த உடனே தூக்கிட்டு போய் ஓட்ட பந்தயத்துக்கான வரிசையில நிக்க வைக்கிற மாதிரி. நாம முதல்ல என்ன செய்யணும்? இதை இந்த எண்ணிக்கையை குறைத்துக் கொள்ள வேண்டும். முதல்ல ஒரு ஒரு வினாடிக்கு மூச்சை இழுத்து நான்கு வினாடிகள் பிடித்து இரண்டு வினாடி விட வேண்டும். இப்படியான எண்ணிக்கையில் தொடர்ந்து பயிற்சி செய்து கொண்டே இருக்கும் போது சில ஆண்டுகளுக்கு பின் இந்த பதினாறு, அறுபத்தி நான்கு, முப்பத்தி இரண்டு என்ற எண்ணிக்கையை நாம் தொட்டு விடலாம். இதைத்தான் திருமூலர் ஒரு பாடலில் இந்த பிராணாயாமத்தை பற்றி சொல்லுகிறார். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே சொல்றாரு. அது என்ன கூற்றை உதைக்கும் குறியதுவாமே? இந்த மூச்சு காற்றை ஒழுங்குபடுத்தக்கூடிய பிராணாயாமத்தை பயிற்சி செய்து விட்டால் யமதர்மனே வந்தால் கூட பயப்பட வேண்டியதில்லை என்று திருமூலர் பதிவு செய்திருக்கிறார். நாம ஒரு நிமிடத்திற்கு சராசரியாக எத்தனை முறை மூச்சு விடுகிறோம்? பதினைந்து முறை மூச்சு விடுகிறோம் சராசரியாக. ஒரு நிமிடத்திற்கு பதினைந்து முறை என்றால் ஒரு மணி நேரத்திற்கு தொள்ளாயிரம் முறை மூச்சு விடுகிறோம். ஒரு மணி நேரத்திற்கு தொள்ளாயிரம் முறை மூச்சு விட்டால் ஒரு நாளுக்கு இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு முறை நாம் மூச்சு விடுகிறோம். இந்த எண்ணிக்கையை குறிப்பதற்காகத்தான் சிதம்பரம் நடராச பெருமான் திருக்கோயில் கோபுரத்திலே இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு தங்க ஓடுகள் வேயப்பட்டிருக்கின்றன. திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில் விதானத்தில் இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு செப்பு ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கின்றன. வடலூர் வள்ளல் பெருமான் சன்னிதானத்தில் இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு சங்கிலி கோர்வைகள் இடம்பெற்றிருக்கின்றன என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த இருபத்தி ஓராயிரத்து அறுநூறுங்கிற எண்ணிக்கையை குறைச்சோம்னா ஆயுள் கூடும்னு திருமூலர் சொல்லியிருக்கிறார். இதற்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ முயல், எலி போன்ற விலங்குகள்லாம் வேக வேகமா சுவாசிக்கும், அதனுடைய ஆயுட்காலம் குறைவு. ஆனா ஆமை கவனிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒரு நிமிடத்திற்கு அது சராசரியாக நான்கு முறை தான் மூச்சு விடுமா. நான்கு முறை மூச்சு விடும் ஆமை முன்னூறு ஆண்டுகள் வாழ்கிறது. அதனால்தான் இந்த மூச்சு விடும் எண்ணிக்கையை நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று திருமூலர் பதிவு செய்திருக்கிறார். இதற்கப்புறம் தியானம்னு நிறைய நிலைகள் கடந்து கடைசியாக ஒரு மேன்மையான நிலையை அடைய வேண்டும். அதுதான் யோகம் என்று சொல்லுகிறார். யோகம் என்றால் என்ன? ஒன்று இருப்பது, இறைவனோடு நாம் ஒன்று இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிலைதான் யோகம். இந்த பயிற்சிகளை எல்லாம் நாம் தொடர்ந்து செய்து வந்தால் உடல் வலிமை பெறும், உள்ளம் வலிமை பெறும், நோயின்றி பல ஆண்டு காலம் வாழலாம். இப்போ இது கேட்ட உங்களுக்குள்ள என்ன தோணுதுன்னு எனக்கு தெரியும். இளைஞர்களுக்கே உரிய சிந்தனை அது. இவங்க மேடையில நின்று இவ்வளவு ஆண்டுகள் வாழலாம்னு சொல்றாங்க, ஆனா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. இதற்கு ஒரு சான்று, நம்முடைய கோவை மண்ணிலே யோகா பாட்டி என்று ஒருவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த யோகா பாட்டியினுடைய பெயர் நானம்மாள். நூறு ஆண்டுகள் வாழ்ந்தவர். தன்னுடைய வாழ்நாளின் கடைசி மூச்சு வரை யோகா செய்து கொண்டே இருந்தவர். யோகாசனங்கள், மூச்சு பயிற்சிகளை தொடர்ந்து செய்தவர் அந்த பாட்டி. இதுல ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த பாட்டியனுடைய இறுதி நாள் வரைக்கும் அவர்களுடைய கண் பார்வையில் கோளாறு இல்லை, எந்த விதமான வியாதிகளும் அவருக்கு இல்லாமல் போனது. அந்த பாட்டியனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு, இதனை மட்டும் சொல்லி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். மஸ்கட் நாட்டில் மஸ்கட் நாட்டிலே ஒரு நிகழ்வு. அந்த யோகா நிகழ்வுக்கு பாட்டி போக வேண்டியது இருந்தது. சரின்னு விசா அப்ளை பண்ணிருக்கிறாங்க, நுழைவு இசைவு அப்ளை பண்ணிருக்கிறாங்க. அப்ப அதை பார்த்த மஸ்கட் அரசாங்கத்திலிருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தொண்ணூறு வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு மேல இருக்கிறாங்க இந்த பாட்டி, அதனால நாங்க விசா கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. உடனே பாட்டியினுடைய குடும்பத்தினர் என்ன பண்ணாங்க, நீங்க நேரடியா வந்து பாட்டியினுடைய உடல்நிலையை பரிசோதித்து விட்டு அப்புறம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லுங்கன்னு விண்ணப்பித்திருக்கிறார்கள். உடனே அங்கிருந்த அதிகாரிகள் பாட்டியினுடைய வீட்டுக்கு வந்து அவருடைய உடல்நிலையை சோதித்து விட்டு ஆச்சரியப்பட்டு போனார்கள். தொண்ணூறு வயசுக்கு மேலாச்சா உங்களுக்கு, என்ன இவ்வளவு புத்துணர்ச்சியோடு இருக்கிறீங்க, நீங்க நிச்சயமாக எங்களுடைய நாட்டிற்கு வந்தே தீர வேண்டும் என்று சொல்லி சிறப்பு விசா வழங்கினார்களாம். அந்த மஸ்கட் நாட்டிற்கு யோகாசன ஒரு விழாவிற்கு பாட்டி போயிட்டாங்க. மேடையிலே அரசர் வீற்றிருக்கிறார், மஸ்கட் அரசர் வீற்றிருக்கிறார். அப்போ பாட்டி எப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பவுமே திருநீர் நெற்றி நிறைய பூசி இருப்பார்கள். திருநீரோட மேடை ஏற போறாங்க. சில அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி, இல்ல நீங்க இந்த விபூதியை அழித்து விட்டு தான் போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பாட்டியினுடைய பதில், மன்னித்து விடுங்கள், நான் நினைவு தெரிந்த நாள் முதலாக இந்த திருநீரை இட்டுக் கொண்டுதான் இருக்கிறேன். என்னுடைய அடையாளத்தை அழித்து விட்டுதான் நான் மேடையேற வேண்டும் என்றால் எனக்கு இந்த வாய்ப்பு சரிபட்டு வராது என்று சொன்னார்களாம். இதனை கேட்ட அந்த அதிகாரிகள், சரிங்கம்மா மன்னிச்சிருங்க, நீங்க போய் யோகாசனம் செய்யுங்க என்று சொல்லி பாட்டியை அனுப்பி வைத்தார்கள். இப்படி பல சாதனைகள் படைத்திருக்கிறார்கள் அந்த பாட்டி. நிறைவாக, ஒரு மரத்தில் எத்தனை கனிகள் இருக்கின்றன என்று கேட்டால் எண்ணி விடலாம். ஆனால் அந்த கனிகள் வழி எத்துணை மரங்கள் உருவாக போகின்றன என்று கேட்டால் அதனை யாராலும் கணக்கிட்டு சொல்ல முடியாது. அதுபோல்தான் இந்த யோகாசனத்தால் உங்களுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் என்று கேட்டால் அது எண்ணில் அடங்காதது என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பு வழங்கிய புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறைக்கும் திரு ரகுநாத் ஐயா உள்ளிட்ட கிரீன் பாயிண்ட் புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தாருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.